எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு காயை தலையணைக்கடியில் வைத்து உறங்கினால் பணமழைதான், கடன் அடைந்துவிடும், நிம்மதி பெருமூச்சு விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு, என்னென்னா மார்வாடிகளின் ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்கம்மா. ஏன்னா பெரிய பணக்காரர்கள்னால் பின்பற்றுகிற சில சில சூட்சமங்கள் அது கூட சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பேச்சு பெறாக்கில் பணம் சேர்ற ஒரே இடத்துலையே போய் பாதாளம் மாதிரி ஒரே இடத்துலையே போய் சேருதே. அவங்க வந்து கணக்கு காட்டுறதுக்குன்னே ஒரு விஷயம் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது டபுள் மடங்கு. இப்போ ஒரு அருணாச்சலம்னு ஒரு படம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அதில் நடிக்கிற நடிகர் என்ன பண்ணுவார்னா, செலவு பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அது செலவு பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா 10 மடங்காக அவருக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. மார்வாடிகளின் சூட்சமும் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நான் இந்த சொல்கிற இந்த பரிகாரம் என்பது எப்பவுமே நம்ம தலையணைக்கு அடியில் இருக்கலாம். அது எது ஒன்றுமே. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஏதோ மனக்கவலை, மனசில் ஏதோ ஒரு பிரச்சனை, என்னமோ நம்மளுக்கு இனம் புரியாத ஒரு மன வலி, யாரோ நம்மளை என்னமோ சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தாக்கக்கூடாது, நம்மளோட எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஒரு விஷயத்த செய்யலாம். என்னென்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை அதுக்கிட்ட நம்ம படுக்க போகிற நேரத்தில் சம்மணம் விட்டு தரையில் உட்காராமல் ஒரு துணி விரித்து கூட உட்காரலாம். உட்காந்துட்டு கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஒரு பெரிய கஷ்டத்தை, உங்களால் அதை தாங்கவே முடியல, என்னால் அது எனக்கு ரொம்ப டார்ச்சராகுது, என்னால் அதை தாங்க முடியல, என்னால் அதை சொல்ல முடியல, வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லிட்டு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, தலையணைக்கு அடியில் வச்சு உறங்கிடுங்க. இதை மாதிரி 3 நாட்கள் அந்த தலையணைக்கு அடியில் அந்த நம்ம கையில் திரும்பவும் எடுத்து வச்சு திரும்பவும் அந்த பிரச்சனையை சொல்லுங்கள், திரும்பி தலையணைக்கு அடியில். ஏன்னா நம்ம தூங்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆறாக்கள் சுத்தமாகும், நல்லாவே நம்மளுக்கு கிளியராக நம்ம தூங்குவோம், நல்ல ஒரு உறக்கம் வரும். உறக்கமே வரலன்றவங்க கூட நல்ல ஒரு தூக்கம் வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை 3ஆம் நாள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துகிட்டு போயிட்டு காளி கோயில் இருக்கு இல்லைங்களா, இல்லை அம்மன் கோவில் இருந்தாலும் சரிதான், உங்கள் தலையை 3 முறை வலம் வாங்க. அதே எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு குளிச்சு முடிச்சு நம்ம அம்மன் கோவிலுக்கு போவோம். வெள்ளிக்கிழமையில போனாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை போனாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில போனாலும் சரி, அங்கே இருக்கிற சூளத்தில் சொருகி விட்டு வந்துருங்க.
இதே மாதிரி நீங்கள் படிப்படியாக செய்ய செய்ய கண்டிப்பாக சொல்கிறேங்க, சூரியனை கண்ட பனி போல் உங்களுடைய கஷ்டங்கள் மன வேதனைகள்லாம் விலகிடும். இது வந்து எப்போது நான் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இந்த வீடியோக்கு நடுவில், ஏன்னா நடுவில் ஒருத்தவங்க என்கிட்ட ரொம்ப திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் அதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த நான் சொல்கிற இந்த எலுமிச்சை பிரயோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை நம்ம தலையணை கடியில் வச்சு உறங்குறோம், நல்லா தூங்குறோம், நல்ல தூக்கம் வரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல தூக்கம் வரும். மனசில் இருக்கிற அந்த ஒரு கஷ்டம்லாம் அப்படியே குறையிறத கண்கூடாக நம்ம பார்ப்போம். அடுத்தது இந்த மார்வாடிகள் சூட்சமன்றனா அவங்க வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்று அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த இனிப்பு பண்டமாக இருந்தாலும் சரிதான், ஸ்வீட்டாக இருந்தாலும் சரிதான், ஏலக்காய் யூஸ் பண்ணுறதோடு இல்லாமல் கூட பச்சை கற்பூரம் என்பதை கண்டிப்பாக அதை பயன்படுத்துவாங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அவங்க ஒரு பாயாசம் வைக்கிறாங்கன்னு பார்த்துக்குவோம், இல்லை ஒரு ஸ்வீட் எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டுங்கெல்லாம் அந்த பெங்காலி ஸ்வீட்ஸுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறவங்க இந்த காயை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். குழந்தைங்களை வந்து தூங்க வைக்கும் பொழுது, சின்ன குழந்தைங்க பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்குன்னு சின்னதாக ஒரு தலையணை செய்வாங்க அவங்களாம். அந்த தலையணைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுகு இருக்கும். ஒரு 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ கடுகை போட்டு நல்லா தச்சிருவாங்க. ஏன்னா அது பெண்கள்லாம் கண்டிப்பாக அந்த தையல் என்பது கண்டிப்பாக பெண்கள் அங்கே கட்டாயம் வீட்டிலே செய்வாங்க அந்த தலையணை. அந்த தலையணை செஞ்சு அது மேலே குழந்தைய படுக்க வைக்கிறது. எப்பவுமே கடுகு என்பது கடுகு எண்ணெயை சமையலில் அதிகமாக பயன்படுத்துவாங்க அவங்க. கடுகு எண்ணெய் பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அம்சம் பெருகும். கடுகு எண்ணெய் யார்கிட்டையும் கடனாக நம்ம வாங்கக்கூடாது, நாமளும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு மகாலட்சுமி அம்சத்தை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம் கடுகு எண்ணெய். அவங்க சமையலில் அதை பயன்படுத்துவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்பாங்க சாப்பாட்டுக்கு அந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்திட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். ரெண்டாவது பசுவுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கொடுப்பாங்க அவங்க. கோதுமை மாவை கொஞ்சோண்டு லைட்டாக நெய் தடவி பசுவுக்கே கொடுப்பாங்க. இல்லை நெய் தடவாமல் கூட வெறும் கோதுமை மாவு சப்பாத்தி. அதே மாதிரி கோதுமை விளக்கு என்பது கண்டிப்பாக ஏற்றுவாங்க. அந்த மார்வாடிகள் ரகசியத்தில் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க இந்த மாதிரி பின்பற்றுவாங்க. அதே மாதிரி நல்லா கவனித்து பாருங்கள், அவங்களுடைய ஒரு விசேஷம், ஒரு வீட்டில் விசேஷம் வச்சுக்கிறோம், ஒரு தீபாவளி இந்த மாதிரி ஒரு தீபம் அப்படின்னா சிகப்பு துணி தான் உடுத்துவாங்க. சிகப்பு என்ன பண்ணும் தெரியுங்களா? பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதற்காக தான் பணத்துக்காக நம்ம எது பண்ணாலும் சிகப்பு துணியில் நம்ம செய்யறது ஒரு ஐதீகமாக நம்ம கருதுகிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் இப்போ நான் இதை சொல்ல போகிறேன். என்னென்னா, சிகப்பு கலர் துணியில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ஜாதிக்காய். ஜாதிக்காய் என்பது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்லெண்ணெயில் ஜாதிக்காயை போட்டு ஒரு மேலே உயரமான இடத்துல வச்சுருங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த எண்ணெயை எடுத்து விளக்கேற்றலாம். அந்த ஜாதிக்காயோடைய அந்த அது ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். அந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் விளக்கேற்றலாம். அந்த மாதிரி இந்த விஷயமும் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா ஜாதிக்காய் கிடைக்கும். அப்போ அந்த ஜாதிக்காயை வாங்கிட்டு வந்து 3 ஜாதிக்காயை சிகப்பு துணியில் வச்சு முடிச்சு போடுங்க. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சா கூட பரவாயில்ல. இப்போது நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும், அம்மா நான் கணவன் மனைவியோடு இருக்கிறோமே, தாம்பத்தியம் இருக்கிறோமே, அப்போ நம்ம இந்த ஜாதிக்காயை நம்ம தலையணை கடையில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தலையணைக்கடியில் நம்ம இந்த ஜாதிக்காயை 3 ஜாதிக்காயை நம்ம முடிச்சு போட்டு வைக்கிறது மூலியமாக, நம்ம அதில் படுத்து உறங்கிறது மூலியமாக நல்லது நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் காணாமல் போகும். பணம் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். வேலைக்கு போகணும், செய்யும் தொழிலே தெய்வம். வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு பணம் கிடைக்கும். நம்ம செய்கிற உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம உழைக்கணும். உழைச்சாதான் நம்மளுக்கு ஊதியம். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க. உழைக்காமையே சும்மாவே உட்காந்துக்கிட்டு எனக்கு எதுவுமே வரல, எதுவுமே எனக்கு ப்ராசஸ் ஆகலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு வேலை, அதோட இன்னொரு விஷயம் நிறைய பேர் சொல்கிறது உண்டு, ஏன் படிப்புக்கேற்ற வேலை கிடைச்சாதான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரிலாம் சொல்லாமல் ஒரு வேலைக்கு இன்னொரு வேலை எப்பவுமே சொல்லுவாங்க. பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன்லாம் கேட்டு பாருங்களேன், நான் 4 வேலை பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களாம் முன்னுக்கு வராங்க. யாரும் வந்து ஒருத்தரை அடித்து போட்டு ஒருத்தரை முன்னுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து பெரிய லெவலில் போனதாக சரித்திரமே சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா அவங்களோட அயராத உழைப்பு இருக்கும் அது பின்னாடி. அதனால் காலை நேரத்தில் அந்த நம்ம காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய பேர் கிண்டலாக கூட கேட்கறது உண்டு. காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பேப்பர்காரர் ஏந்து பேப்பர் போடுறாரு, அவர் ஏன் முன்னுக்கே வர மாட்டேங்கிறாரு, அப்படியே இருக்கிறாரே அப்படின்னு கேட்கறது உண்டு. அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நேரம் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் கையை நோக்கி வானத்தை நோக்கி கேட்டு பாருங்கள். எனக்கு 1 கோடின்னு வேணும்னு கேட்டு பாருங்கள். காலையில் எழுந்து 4 மணிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பேப்பர்காரர் எழுந்தாருன்னா பேப்பரை மடிக்கவும், ஒரு சுற்றி போடவும், உள்ளார அந்த ப்ரெசண்ட்டை வைக்கவும், அதுலேயும் அந்த பேப்பர்காரங்களே கூட இன்னும் ஒரு வேண்டுதலை வச்சு முன்னுக்கு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. சொல்கிறாங்க இல்லைங்களா, வண்டியில் சைக்கிளில் தள்ளின்னு போய் துணி விற்றாங்க, இப்போ இந்த லெவலில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அதோட அவங்களோட அயராத உழைப்பு, ரெண்டாவது இந்த சூட்சமங்கள்லாம் அவங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்களும் இதையே பின்பற்றி நல்லா இருக்கணும்னு என் பிள்ளைங்க சகோதர சகோதரன் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.